நம்மோடு பாதுகாப்புத்துறை நிபுணர் எஸ் ஆர் நிரஞ்சன் இணைந்திருக்கிறார். சார், இப்படி ஒரு விமர்சனம் வருது, முழுமையான பாதுகாப்புத்துறை சார்ந்த விஷயங்களை எல்லா விஷயத்தையும் சொல்லணுமா? உண்மையை தான் சொல்லணும். எல்லா உண்மையிலையும் இந்த விஷயத்துல சொல்ல வேண்டிய தேவை இருக்கா?
வணக்கம், ஜெயின். எனக்கு தெரிஞ்சு பிருத்திவிராஜ் சௌஹான் முன்னாள் மகாராஷ்டிரா சீஃப் மினிஸ்டரா இருந்திருக்காரு, முதலமைச்சரா. அதற்கு முன்னாடி பிரதமரோட அலுவலகத்துல மந்திரியா இருந்திருக்காரு. இது மாதிரி ஒரு பொறுப்பு, முக்கிய பொறுப்புகளை வகித்த ஒருத்தர் பேசியிருப்பது ஒரு ஒவ்வாத செயல், நாட்டுக்கு எதிரான ஒரு பேச்சு, ராணுவத்துக்கு எதிரான ஒரு பேச்சு. இன்னும் சொல்ல போனா பாகிஸ்தானின் பொய்யுக்கும் பாகிஸ்தானின் ஒரு கட்டமைப்புக்கும், போலியான கட்டமைப்புக்கும் இவர் வலு சேர்த்துள்ளார். இது இந்திய ராணுவத்திற்கும் இந்திய விமானப்படைக்கும் களங்கம் கற்பிக்கும் செயலாகத்தான் நான் பார்க்கிறேன். இதற்காக பிருத்திவிராஜ் சௌஹான் மட்டுமல்ல, அவரை அவரை சார்ந்த கட்சியும் தலைகுனிந்து வெக்கி தலைகுனிய வேண்டிய தருணம் இது.
அதே நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் சொல்றாங்கல்ல சார், இந்திய இராணுவம் எத்தனை எதிரிகளுடைய விமானங்களை இலக்குகளை தாக்கியது என்ற கேள்விகளை எழுப்பதை விட்டுவிட்டு இந்திய விமானம் எத்தனை வீழ்த்தப்பட்டதுன்னு கேட்கிறாங்களே, இதெல்லாம் அதாவது எதிரிகள் வந்து வெளிநாட்டில் இல்லை, உள்நாட்டுக்குள்ளேயே இராணுவத்தை விமர்சிப்பது என்பது இராணுவத்தை அவமதிப்பதாக இருக்கிறது, தேவையற்ற கேள்விகளை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ தேவையற்ற கேள்விகளை ஏன் இவங்க தேக்கிற கேட்குறாங்க?
நல்ல கேள்வி. எழுபத்தொன்னு சண்டையில வந்து அப்ப இருந்த ஆட்சியாளர்கள் யார் என்று நான் சொல்ல விரும்பவில்லை. பங்களாதேஷை லிபரேட் பண்றதுக்கு, அதாவது பங்களாதேஷை உருவாக்குறதுக்கு எத்தனை விமானங்களை நாம் இழந்தோம் என்று பட்டியலிட முடியுமா? அறுபத்தி ஐந்தில் பாகிஸ்தான் இந்தியா போரில் எத்தனை விமானங்களை நாம் தொலைத்தோம் என்று பட்டியலிட முடியுமா? இல்ல அறுபத்தி ரெண்டு போரில் விமான பலம் இருந்தும் ஏன் விமானங்களை சைனாவில் எதிராக நாம் பயன்படுத்தவில்லை என்று காரணங்கள் கூற முடியுமா? ஹெண்டர்சன் புரூக்ஸ் ரிப்போர்ட்டை வெளியே வந்தால் எல்லாம் வெட்ட வெளிச்சமாயிடும் அல்லவா? சோ இதனால இங்க நம்ம என்ன பண்ணோம், இந்தியாவுக்கு வந்து என்ன லாஸ் நடந்தது, கெயின் நடந்தது. ஒரு போர்னா இயற்கையாகவே ஒரு போரில் சேதங்கள் ஏற்படும், உயிர் சேதமும் ஏற்படும், பொருள் சேதமும் ஏற்படும், குறிப்பிட்ட ஆயுத சேதங்கள் ஏற்படத்தான் செய்யும். அதுதான் போரின் தன்மை. அதை கூட புரிந்து கொள்ளாத நபர்களுக்கு நாம் வந்து பேசுவதற்கு ஒண்ணுமில்லை. அவர்களை புறந்தள்ளிவிட்டு நாட்டில் இருக்கும் மற்ற முக்கியமான தலையாய பிரச்சனைகளை பார்க்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இவர்கள் அரசாளும் போதுதான் பணம் என்ன செடியில் காய்க்கிறதா, நாங்கள் மற்ற போர் கருவிகளை வாங்குவதற்கு என்று அன்றிருந்த பிரதமரும் அன்றிருந்த பாதுகாப்புத்துறை அமைச்சரும் பேசினதை நீங்களும் நானும் மறக்க முடியாது. திரு ஏ கே ஆண்டனி அவர்கள், திரு மன்மோகன் சிங் அவர்கள்.
சோ அந்த வழியில் வழித்தோன்றலாக வந்த பிருத்திவிராஜ் சௌஹான் இன்று இந்த மாதிரி பேசுவதை நாம் புதிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது.
சார், இப்போ இந்த OperationSindoor குறித்து டிஜிஎம்ஓவும் சரி, அங்கே இருக்க அது ஏற்பட்ட ஈடுபட்ட அதிகாரிகளும் விளக்கம் கொடுத்துருக்காங்க. அரசும் நாடாளுமன்றத்திலும் விவாதிக்கப்பட்டு பிரதமர், உள்துறை அமைச்சர், பாதுகாப்புத்துறை அமைச்சர்லாம் விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஆனாலும் கூட இது குறித்த முழுமையான விவரங்களை வெளியிட வேண்டும் என்று தொடர்ந்து அவங்க சொல்ல வேண்டிய காரணம் என்ன
சார்? எல்லா போரோட முழுமையான விவரங்களும் முழுமையான போரோட யுக்திகளையும் வெளியிட வேண்டும் என்று யா எந்த ஒரு நிர்பந்தமும் இல்லை சார். ஹெண்டர்சன் புரூக்ஸ் ரிப்போர்ட்னு ஒண்ணு இருக்கு. அறுபத்தி ரெண்டு போர்ல ஏன் வந்து இந்தியா தோத்துருச்சுன்னு சொல்லிட்டு ஏன் இன்னும் அதை வெளியிடல? எல்லா போர்கள் நடந்த பிற்பாடு ஒரு சமிக்கை செய்யப்படும். கார்கில் ரெவ்யூ கமிட்டி ரிப்போர்ட் ஒண்டிதான் நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அது மாதிரி பல பல போர்கள் இந்தியா அறுபத்தி ரெண்டு போர் ஆகட்டும், நாற்பத்தி எட்டு போர் ஆகட்டும், எழுபத்தி ஒன்னு போர் ஆகட்டும், ஒவ்வொரு போர் நடந்து முடி முடிந்த பிற்பாடு சமிக்கை நடக்கும். எல்லா சமிக்கைகளும் பொதுமக்களுக்கு தெரிவிப்பதில்லை. அதை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டிய அவசியமும் இல்லை. அது ராணுவ ரகசியம் என்ற பேர், அது பேர் தான். போரை யார் ஜெயித்தது, இந்தியாவா பாகிஸ்தானா? இதுக்கான அடிப்படை கேள்விக்கு பதில் என்ன? உங்களை நான் திருப்பி கேட்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சு யார் சார் ஜெயிச்சா?
எல்லோருக்கும் தெரிந்த இந்தியாவுடைய பாகிஸ்தான் தோல்வியை ஒப்புக்கொண்டு கெஞ்சியது, பாகிஸ்தான் கெஞ்சி கதறலுக்கு பிறகு நாம் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டோம். இரண்டு, அந்த நாட்டினுடைய டிஜிஓமோ இங்கு தொடர்பு கொண்டு பேசினார்.
மண்டியிட்டது,
வெளிநாட்டினுடைய எந்த நாட்டுடைய நிர்பந்தமும் இல்லை என்று பாதுகாப்புத்துறை அமைச்சர் ஒரு முறைக்கு பல முறை விளக்கத்தை கொடுத்திருக்கார்.
மண்டியிட்டார்கள் பாகிஸ்தான். அதுக்கப்புறம் தான் போர் நின்னுச்சு. ஒரு விமான தளமும் இயங்கும் நிலையில் இல்லை பாகிஸ்தான் விமான தளம். அது உண்மைதானே?
நன்றி சார்.
OperationSindoor அப்போ எல்லா விமான தளங்களும் செயல்களும் செயல் செயலிழந்து நிலை குலைந்துதானே இருந்தது. நூர்கான் பேஸ் அழிக்கப்பட்டதா இல்லையா? இவர்கள் என்ன அப்பொழுது காதை மூடி கண்ணை பொத்திக் கொண்டு வாயை பொத்திக் கொண்டு எங்கே இருந்தார்கள்? ஆசிம் முனீரிடம் பங்கரில் இருந்தார்களா?
நன்றி நன்றி சார், உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு.
thirteen years of trust, a revolution of gratitude, one hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer, plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.